வீரியம் கரவாவகை தேஜஸ்வினா அதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சார் வணக்கம் சார். இப்போ ஜெர்மன்லேருந்து ஒருத்தர் கேட்குறாரு. அவர் பேர் வந்து அவருக்கு என்னென்னா, ஆத்மா நான்கிற நான் இருக்கேங்கிற இது வந்து அந்த ஆத்மான்ற உணர்வு வந்து மூளையில் தான் இருக்குது. அது வந்து எனக்கு அதை விட்டு வெளியில் வேறு பக்கம் இருக்குதுன்னு அவரால் நினச்சி பார்க்க முடியல. அது ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்குது இந்த ஆத்ம ஞானத்துக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாருங்க சார். அவர் வந்து ராதா மணாளன் அவர் பேர், ஜெர்மனிலேருந்து பேசுகிறாரு. அவருக்கு வந்து அது வந்து எனக்கு வந்து மூளையில் தான் இருக்குது, மனுஷனோட மூளையில் தான் வந்து அது இருக்குது, என்னோடய மூளையில் கீழே தான் அது வந்து நான் இருக்கேன்றது தெரியுது. வெளியில் எனக்கு அந்த மாதிரி இருக்க மாதிரி எனக்கு தெரியலை, என்னோட சேர்ந்து அது இறந்துரும் இந்த நான்கிற எண்ணமும் அப்படின்ற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணுறாரு. அதை பற்றி உங்களுக்கு கருத்து சொல்லுங்கள் சார், உங்கள் பதில் சொல்லுங்கள் சார். Thank you sir.
நான் இருக்கிறதா? நான் என்பது மூளையா ஆத்மாவா? எல்லாரும் நான் என்கிற உணர்வை இந்த உடம்புல தான் உணர்றாங்க. இந்த உடம்புக்குள்ளே தான் நான் இருப்பதாக எல்லாரும் அனுபவிக்கிறோம். அதில் நானும் அடங்குவேன். என்னோட நானும் இந்த உடம்புக்குள்ளே தான் இருக்குது. ஏதாவது ஒரு லாரியோ ஒரு வண்டியோ என்னை தாண்டி போகும்போது மயிரிழை நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப ஆக்சிடெண்ட் மாதிரி நடந்து வந்தது, ஆனால் நான் தப்பிச்சிட்டேன். அப்போ என்னென்ன சொல்கிறோம்? நான் மயிரிழையில் தப்பித்தேன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நானுங்கிறது எதை சொல்கிறோம்? நம்ம இந்த உடம்பு தானே சொல்கிறோம். இந்த உடம்பு ஒரு சென்டிமீட்டருக்கு அந்த பக்கம் போயிருந்தால் என்னை அடிச்சிருப்பான், ஒரு சென்டிமீட்டர் இந்த பக்கம் இருந்தால் நான் தப்பிச்சேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நானுங்கிறது எல்லாரும் உடம்புக்குள்ளே இருக்கிறதா தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். யாருமே உடம்பு விட்டு வெளியே நான் இருந்ததாக யாரும் சொன்னதே கிடையாது. யாராவது ஒருத்தர் தான் சொல்லுவாங்க அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு. அபூர்வமாக சில நேரங்களில் வரும். எல்லாருக்கும் நான் உணர்வு உடம்புக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நான் என்பது உடம்புக்குள்ளே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தலையில் இருக்கிறதை எல்லாரும் உணர்றாங்க. நான் உணர்வு தலையில் தான் நினைக்கிறோம். யோகாவில் மெடிடேஷன் பண்ணும்போது தான் நானுங்கிறத மார்பில் இருப்பதாக நினையுங்கள் அப்படின்னு அநாகதம் சொல்கிற அந்த சக்கரத்தில் நான் இருப்பதா அப்படி அவங்க சொல்லலாம். அதை இப்போ நம்ம வலியை கொண்டு போய் நானை கொண்டு போய் அங்கே வைக்க வேண்டியிருக்குது.
அப்போ தலையில் இருக்கிற நானை கொண்டு போய் மார்பில் வைக்க வேண்டியதாக இருக்குது. சில சமயம் மூலாதாரத்தில் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மூலாதாரத்திலே நானுங்கிற உணர்வு கொண்டு போய் வைக்கணும். அப்போ கவனங்கிறத வந்து நான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கவனம் அல்லது நான் உணர்வு மூளையில் இருக்குதான்னா மூளையில் இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா உடம்பு முழுக்க இருக்கிறதுனால மூளையில் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? மூளை தான் நானா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ மூளை என்ற சதைப்பிண்டம் நான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா ரெண்டு பேருடைய மூளையை கொண்டு போய் தனியாக வைக்கிறாங்க வச்சுங்க. இதில் ஒரு நான், இதில் ஒரு நான் இருக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது. மூளை கொண்டு போய் தனியாக வெளியே வச்சுட்டு அங்கே ஒரு நான் இருக்குதான்னு கேட்டோம்னா அது எப்படி சொல்லும் அது? அப்போ அந்த மூளையில் நான் இருக்குதா அப்படின்னு அந்த மூளைக்கு உணருமா? இந்த கேள்வியை நம்ம அவுட் மூளை மட்டும் தனியாக உடம்புலேருந்து பிரித்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று செய்கிறாங்க. அது ஒரு கற்பனை எக்ஸ்பெரிமெண்ட், தொட்டிக்குள் மூளை, பிரெயின் இன் ஏ பாக்ஸ் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு, ஹைப்போதட்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட். அதில் மூளைக்கு என்னென்ன வேணுங்க? இரத்த குழாயில் நம்ம சப்ளை பண்ணுறோம். மூளை வந்து நல்லா வேலை செய்யணும்னா நமக்கு அதுக்கு தான் சீரம் கொடுக்குறாங்க இல்லையா? குளுக்கோஸ் கரெக்டான ஒரு சால்ட் பேலன்ஸில் அது கொடுக்குறாங்க, சலைன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பொட்டாசியம், சோடியம் போன்றதெல்லாம் ப்ராப்பர் ஆஸ்மாட்டிக் கான்சன்ட்ரேஷன். மூளையில் என்ன ஆஸ்மாசிஸ் இருக்குதோ அதே கன்சிஸ்டன்சி ஆஸ்மாசிஸ் அந்த லிக்விடில் இருக்குது. அதை விட டைலூட்டாக இருந்ததுன்னா மூளை வெடிச்சிடும். அதோட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்தா மூளை சுருங்கிடும். ஓ, அந்த ஆஸ்மாட்டிக் பேலன்ஸ் எல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நமக்கு வேண்டாம். சரியான ஆஸ்மாட்டிக் பேலன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் தொட்டியில், ஒரு திரவ தொட்டியில் மூளையை போட்டுடுவோம். போட்டுட்டு அதுக்கு வந்து ஊட்டச்சத்தெல்லாம் கொடுப்போம். மெயினாக அதுக்கு குளுக்கோஸ் தான் தேவை. டி குளுக்கோஸ், எல் குளுக்கோஸ் கொடுத்தா செத்துரும். டி குளுக்கோஸ் அந்த டெக்ஸ்ட்ரோஸுங்கிறோம். அதையும் கொடுத்துட்டு அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அந்த மூளை வந்து சாகலை, உயிரோடு இருக்குது. இஇஜி எல்லாம் போட்டு பார்ப்போம், எல்லாம் இருக்குது. இது ஹைப்போதட்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் தானே, அப்படி யாரும் நம்ம செய்ய முடியாது. நாம் என்ன பண்ணுறோம், அந்த மூளையில் இருக்கக்கூடிய உணர்வு பகுதிகள்லாம் இருக்கும்ல, கண்ணுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கும், அது நம்ம பார்க்குற விஷுவல் கார்டெக்ஸ். அப்புறம் காதுக்குன்னு இருக்கும் ஆடிட்டரி கார்டெக்ஸ், அந்த மூளையில் சைடில் இருக்குது. அப்புறம் கஸ்டேட்டரி, சுவையெல்லாம் அறிவதற்கு ஒரு கார்டெக்ஸ் இருக்குது, அது ரொம்ப பக்கமாக இருக்குது, நாக்கு கிட்டே கிட்டே இருக்குது. இன்னொன்று இந்த ஆல்ஃபேக்டரி, மூக்கு, அது நேராக மூளையிலேயே கொண்டு போய் நரம்பு கொண்டு போய் கொடுக்குது. அதனால தான் ஸ்மெல்லு நமக்கு எமோஷனை கொடுக்கும். சில ஸ்மெல்லெல்லாம் வந்த உடனே நமக்கு கோயில் வாசனை ஞாபகம் வந்துடும். அம்மாவனுடைய சாரி வாசனை ஞாபகம் வந்துடுச்சுன்னா, அப்புறம் குழந்தையுடைய வாசனை, அவருடைய துணியெல்லாம் எடுத்து அம்மா வந்து பார்க்கும்போது பாப்பா வாசனை அப்படின்னு. நான் ஒரு துணியை அப்படி பத்திரமா மடித்து வச்சுருக்கிறேன்.
இப்போ அந்த குழந்தைக்கு கல்யாணம் நடக்க போகுது. ஆனால் அவளை வந்து அந்த மாதிரி பார்க்க விரும்பலை. அதனால் அது பழைய அந்த சிம்மி அதை எடுத்து கொஞ்சம் மோந்து பார்த்தோன்னா அந்த குழந்தை ஞாபகம் வரும் எனக்கு. இன்னும் அதை வந்து மூளையில் இருக்கிற இடம் வந்து ஆல்ஃபேக்டரி கார்டெக்ஸ். அப்புறம் உடம்பு முழுக்க எல்லாம் வருது இல்லையா சென்ஸு, அது சொமேட்டோ சென்சரி. அதுவும் பிரெயினில் ஒரு இடம் இருக்குது, சொமேட்டோ சென்சரி கார்டெக்ஸ். இப்படி ஐம்புலன்களையும் இந்த பிரெயினில் நம்ம வந்து மேப் பண்ணிட்டாங்க, மேப் பண்ணியிருக்குது. அங்கங்கே சரியான எலக்ட்ரோட்ஸை கொடுத்துருவோம். கொடுத்துட்டு இன்புட்டை கொடுப்போம். கொடுத்த உடனே ஒரு மனிதனுக்கு என்னென்ன அனுபவம் வேணுமோ அது அத்தனையும் நாம் அவனுக்கு ஃப்ரீயாக கொடுக்கலாம். நான் வந்து கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி அனுபவம் வேணும்னா இன்புட்டை அப்படி கொடுக்கலாம். ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி, சொர்க்கலோகத்தில் இருக்கிற மாதிரி, விதவிதமான உணவுப் பொருளை நான் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி, ஒரு செலவும் கிடையாது, இன்புட்டு தான். வர்ச்சுவல் ரியாலிட்டி கொடுத்த பிறகு அந்த மூளையில் யாராவது ஒருத்தர் அனுபவிப்பாங்களா இப்படின்றது ஒரு கேள்வி. ஒரு புக்கு எழுதியிருக்கிறேன், அந்நிய தத்துவங்கள் 50ன்னு. அதில் முதல் கேள்வியே தொட்டிக்குள் மூளை தான். இந்த ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கேள்வி கொடுத்து நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நல்லா கொடுக்குறாங்க, நீங்கள் அதை விரும்புவீங்களா இல்லை உடம்புக்குள்ளே இருந்து வாழ்ந்து அனுபவிக்க விரும்புவீங்கன்னா? சாமி நான் உடம்புலேயே இருந்துக்கிறேன், நீங்கள் எப்பேற்பட்ட சுகம் கொடுத்தாலும் அது பொய்ன்னு எனக்கு தெரிஞ்ச பிறகு நான் அதில் இருக்க மாட்டேன். அப்போது நமக்கு பொய் கூட உண்மையாக இருந்தால் தான் நம்ம ஒரு வாழ. இப்போ இந்த உலகம் உண்மைங்கிறதுனால இது எவ்வளோ தான் கஷ்டம் கொடுத்தாலும் நான் இங்கே தான் விரும்புகிறோம். ஆனால் இன்பங்கள் எல்லாம் எனக்கு கொடுத்தா கூட அது பொய்ன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நான் அங்கே போக மாட்டேன். இப்போ வெர்ச்சுவல் ரியாலிட்டிலே நீங்கள் எவ்வளோ தான் காகுல் போட்டுக்கிட்டு அந்த நீங்கள் என்ஜாய் பண்ணாலும் சொந்த வீட்டுக்கு வரணும், நம்ம வண்டி வாடகைலாம் காப்பாற்றணும், நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றணும், எல்லாம் ஞாபகம் வரும் இல்லை. அந்த வாழ்க்கை எவ்வளோ தூரம் வரும் பொய்யானா? ஆனால் நம்ம வேதாந்தன்னு சொல்லுது, நீ நினைக்கிற இந்த உலகமே அதே மாதிரி ஒரு பொய் தான், ஆனால் நீ வந்து அதை மெய்யை நினச்சிட்டு இருக்கிற. இந்த நானுங்கிற உணர்வு மூளையில் இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ மூளை இருந்தால் அங்கே நான் இருக்கணும். மூளை இல்லாமல் பண்ண போனால் நான் இருக்காது. கற்பாம்பூச்சிக்கு மூளை இருக்குதா? அப்போ நான் இருக்குதா இல்லையா? கற்பாம்பூச்சிக்கு 8 மூளை இருக்குது. ஆமாம், அதுக்கு கேங்லியான்னு பேர். பூச்சிகளில் கேங்லியான்னு சொல்லி கொத்து கொத்தா நரம்புகள்லாம் இருந்தது இல்லையா, அதுதான் கொஞ்சம் கூட்டம் கூட்டமாகி ஒன்றா சேர்ந்து மூளைன்னு ஒரு உறுப்பாயிடுச்சு நமக்கு. அல்ல, அதுக்கு ஒரு மூளைன்னு தான் அதுக்கு பேர். அப்போ அதுக்கு 8 இருக்கும். இங்கே ஒன்று இருக்கும், அது ஈசோஃபேகல் கேங்லியான், தொராசிக் கேங்லியான் அப்படின்னு அது பாடியை 8ஆக பிரித்து 8 செக்டார்லேயும் ஒரு மூளை, அது 8 மூளை. அப்போ 8 நான் இருக்குமா?
இப்போ அவருடைய கேள்விக்கு நான் லாஜிக்கலாக சொல்கிறேன். இப்போ பூச்சிகளுக்கு எத்தனை கேங்லியான், இப்போ மண்புழுக்கு எத்தனை கேங்லியான், எத்தனை அதுக்கு பாடி செக்டார் இருக்குதோ, அது வரி வரியாக இருக்குமில்ல. 100 சென்டிபீடுக்கு 100 இருக்கும், மில்லி பீடுக்கு 1000 இருக்கும். இந்த மில்லின்னா 1000, சென்டின்னா 100, 100 கால்கள் 1000 கால்கள், சும்மா பேச்சுக்கு சொல்லுவாங்க பூரான். இப்போ அவங்களுக்கு எத்தனை நான் இருப்பாங்க? ஒரு நான் இங்கே போகிறேன், ஒரு நான் அங்கே போகிறேன் அப்படின்னு இருந்தால் அது உடம்பு பிஞ்சு பிஞ்சு போயிடும். நான் ஒன்று தான். சரி, இது ஒரு பிரச்சனை. செடி கொடிகளுக்கெல்லாம் நான் இருக்குமா இருக்காதா? ஏன்னா அதுக்கு மூளையே கிடையாது. மூளை இருந்தால் நான் இருக்கணும், நான் இருந்தால் மூளை இருக்கணும். அப்படின்னா 1 to 1 relation அப்படின்னு சொல்கிறீங்க. அது அன்பயம்னு சொல்கிறோம். நம்ம அப்படி சில சமயத்தில் நம்ம சொல்கிறோம். இப்போது லதா இருந்தால்னா சீதா இருப்பாள், ஏன்னா ரெண்டு பேரும் தோழிகள், இணை பிரியாதவள். அப்போது லதா வரலையா அப்படின்னு நான் கேட்பேன் கிளாஸில். இல்லை சார்னா அப்போ சீதாவுக்கும் ஆப்சன்ட் தான் போட்டுருவேன். எப்பவுமே அவங்க சேர்ந்து வருவாங்க, சேர்ந்து தான் போவாங்க. இது வந்து இதை நம்ம என்ன சொல்லுவோம், கில்ட்டி பை அசோசியேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த ஜீன் இருந்தாக்கா இந்த கேரக்டர் இருக்கும். இங்கே ஒரு டஃப் ஹேர் வந்து ஒயிட்டாக இருக்கும் சில பேருக்கு. இந்த இடத்துல மட்டும் சின்ன குழந்தையிலேருந்து அவங்களுக்கு வெள்ளை மொழி இங்கே இருக்கும் கொத்தா. அது ஒரு ஜெனட்டிக் ட்ரைட்டு. அதுக்கு வந்து ஒரு குரோமோசோமில் மார்க்கர் இருக்குது. அந்த மார்க்கர் இருந்ததுன்னா இந்த ட்ரைட் இருக்கும். அது கில்ட்டி பை அசோசியேஷன் நாங்கள் சொல்கிறோம். அப்போது இந்த ஜீனு இதை கூட கனெக்டடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒன்றுக்கு ஒன்றுக்கு காரண காரிய தொடர்பை நம்ம நிரூபிக்கணும். அப்போ தான் மூளையில் நான்ன்றதை நிரூபிக்கணும். மூளைக்கும் நானுக்கும் பிரியாத நிலை இருக்கணும். பிரிஞ்ச நிலை வந்துடுச்சுன்னு சொன்னால் அப்போ நம்ம அந்த கொள்கையை நம்ம ட்ராப் பண்ணிடணும். இப்போ நான் சொன்ன உதாரணத்தை பார்க்கும்போது நானுங்கிற உணர்வு இருந்தும் மூளை இல்லாமலும் இருக்கலாம். எத்தனையோ பூச்சி பொட்டுகளுக்கு பல மூளை இருந்து ஒரு நான் தான் இருக்குது. அப்போ எந்த மூளையில் நீங்கள் சொல்லுவீங்க? சரி, மூளையில் மட்டும் ஏன் நான் இருக்கணும்? மூளையில் இருக்கிறது என்ன? மூளையில் இருக்கிற திசு, உடம்புல இருக்கிற திசுவும் ஒன்று தானே? எல்லாம் தாய் வயிற்றுலேருந்து ஒரே செல்லேருந்து வந்தது தானே? அந்த செல்லில் நீங்கள் ஒரு மூளையினுடைய செல்லை எடுத்து அது நியூரான் அப்படின்னு பேர். அந்த நியூரான் செல்லையும் கட்டுலேருந்து ஒரு செல் எடுங்க, அது காலம்னார் செல்லுங்கிறோம். காலம் காலமாக இருக்கும், தூண் தூணாக. அதெல்லாம் ஸ்கூலில் இந்த காலேஜில் படிச்சிருப்பீங்க. காலம்னார் செல்லோ அல்லது எபிடெர்மல் செல்லோ ஒரு நரம்பு செல்லோ பக்கத்தில் வச்சு பாருங்கள், கெமிஸ்ட்ரியில் அனலைஸ் பண்ணி பாருங்கள், ஒன்றே தான் சொல்லுவாங்க. சார் மெம்பரேன் இருக்குது, அது எப்பவுமே வந்து லிப்போ புரோட்டீன் மெம்பரேன், லிப்பிடும் புரோட்டீன் இருக்கிற மெம்பரேன், ஒரு வித்தியாசமும் இல்லை சார். வேணும்னா நரம்பு செல்லுக்கு நீ சில நியூரோ டிரான்ஸ்மிட்டருக்காக சில புரோட்டீன் கூட குறைச்சலாக இருக்கலாம், மற்றபடி மெம்பரேன் சேம். உள்ளே இருக்கிற சைட்டோபிளாசம் ஒரு கூழ் இருக்கு, அதுவும் எக்ஸாக்ட்லி சேம் சார். அதில் இத்தனை அமினோ ஆசிட், இத்தனை சுகர் இருக்குது, இத்தனை எலிமெண்ட்ஸ் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ரைபோசோம்ஸு, மைட்டோகாண்ட்ரியா, எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் எல்லாத்துலேயும் எல்லாம் தானே இருக்குது. அப்புறம் எதுக்கு மூளைக்கு மட்டும் நான் வருது, இந்த தொடையில் மாறலலாம் வர மாட்டேங்குது? அப்போது நமக்கு கில்ட்டி பை அசோசியேஷன் நம்மளால் நிரூபிக்க முடியல. இது இருந்தால் அது இருக்கும், அது இருந்தால் இருக்கணும். நான் என்பது மூளை இல்லாமலும் இருக்கும். எப்படி இருக்கும் சொல்ல முடியும்னா, இறந்த பிறகு ஒருத்தன் இருக்கிறானே அப்படின்னா மூளை அழிஞ்சதுன்னா ஆள் அழிஞ்சிட்டான், மூளை தோன்றுனாக்கா ஆள் இருப்பான். பல நேரங்களில் மூளையினுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி குணங்கள்லாம் மாறுறது பார்க்குறோம். சில பேர் அந்த டவுன் சின்ட்ரோம், கிளைன்ஃபெல்டர் சின்ட்ரோம் அப்படின்லாம் நிறைய மனக்கு நோய் குன்றியவர்களாக இருக்கும்போது மூளையில் சில மாற்றங்கள் இருக்க தான் செய்யுது நம்ம. அது காரணம், நான் என்பது மூளை வழியாக வேலை செய்யுது. நான் என்பதுக்கு மூளை தேவை, மூளை இல்லாமலும் நான் இருக்கும். இப்போ சுத்தீர எங்கே பார்த்தாலும் 100 120 சேனல் இருக்கும்ல, சினிமா சேனலுங்க நிறைய நம்ம பார்க்குறோம்ல, விஜய், மெகா, அப்புறம் இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் எல்லாம் பார்க்குறோம். இங்கே இருக்குதா இல்லையா சொல்லுங்கள்? இருக்குது இல்லை? டிவியில் இப்போ பார்க்குறோம், அப்போ தானே அது இருக்குது நமக்கு தெரியுது. அது வெளிக்காட்டும் இடம் டிவி. இங்கே டிவி வச்சுட்டு அதுக்குள்ளே நீங்கள் கேபிள் கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து படம் வருது. அதனால் இங்கே இல்லைன்னு அர்த்தமா? இங்கே அத்தனை பேர் இருக்கிறீங்க, அத்தனை பேர் செல் நம்பருக்கு வேண்டிய இன்ஃபர்மேஷன் இங்கே இருக்குதா இல்லையா? உங்கள் செல்லுலேருந்து டவருக்கு போய்கிட்டே இருக்குதா இல்லையா? ஆனால் அது போச்சா இல்லையாங்கிறது செல்லில் தானே பார்த்தா தெரியுது. அப்போ செல்லில் தான் அது இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? செல்லு இல்லாமலும் சிக்னல் இருக்கும், டிவி இல்லாமலும் சிக்னல் இருக்கும். அப்போ மூளை நான் இல்லாமலும் இருக்கும். ஆனால் நானுக்கு மூளை தேவையில்லை. ஆனால் நானில் மூளையில் நான் தெரியும். ஏன்னா உடம்புலே தெரியுதே, உடம்புல நான் பல இடத்துல நான் இருக்கிறேனே. இன்னும் மூளை உடம்பு முழுக்க பரவி இருக்குது நரம்புகளால். நரம்பு முனைகள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. அங்கேருந்து தகவல் மூளைக்கு போகிறதுனால சயின்ஸ் படி பார்த்தோம்னா நான் என்பது மூளையில் தான் இருக்குது. ஆனால் ஆன்மீகப்படி பார்த்தோம்னா நான் என்பது மூளைக்கும் அப்பால் இருக்கிறது, மூளைக்கு வெளியவும் செல்லும். மனிதன் இறந்த பிறகும் அது இருக்கும். அந்த நான்ங்கிறது தான் மனம், உள்ளம், சூக்ஷ்ம சரீரம்.
சோடசகலா புருஷன், அப்புறம் புரியட்ட காயம் அப்படின்னு தமிழில் கூட சொல்லுவாங்க. புரியட்ட காயம், காயம்னா உடம்பு, அஷ்டகம்னா 8, 8 பொருள்கள் சேர்த்து வைத்த ஒரு உடம்பு. அந்த 8 பொருள் என்ன அப்படின்னா ஞானேந்திரியங்கள் அஞ்சும், மனம் புத்தி அகங்காரம்ன்றது சொல்லும் சேர்ந்து 8 அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கணக்கு மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. இதெல்லாம் கணக்கு மாற்றி மாற்றி சொல்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் தகராறுலாம் வராது. அவங்க கொள்கைக்கு சுலபமாக சொல்கிறதுக்கு ஒன்று பயன்படுத்துகிறாங்க. இதிலே நம்ம பார்க்குறோம், மூளைக்கும் நான் என்பதற்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் ஒருத்தன் வாழும் பொழுது மூளையை பயன்படுத்தி தான் நான் வாழ முடியும். அதுக்கு சரீரம் தேவை, அதுக்கு மூளை தான் அதனுடைய இருப்பிடம். மூளையில் இருப்பிடம்ங்கிறதுனால மூளை தான் நானை உண்டு பண்ணுதுன்னு நினச்சக்கூடாது. அப்படி சொல்லிட்டோம்னா அது வந்து சார்வாகர்களாயிடும். அவங்களுக்கு உடம்பை தாண்டிய ஒரு ஆவி இருக்கிறது, உடம்பை தாண்டி ஒரு உயிர் இருக்கிறது அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. உடம்பே உடம்பு, உடம்பு ஆன்மா, உடம்பு போச்சுன்னா ஆன்மாவும் போயிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி இல்லை, நிறைய சான்றுகள் நமக்கு தெரியுது. நமக்கு பூர்வ ஜென்மம் இருந்திருக்குது. நாம் இறந்த பிறகும் இறந்து பித்தர்களுக்கு நாம் கொடுக்குறோம், அவங்க வந்து மறுபடியும் பிறக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நிறைய எவிடன்சஸை நம்ம வாழ்நாள்லையும் பார்த்துருக்குறோம். சயின்டிஃபிக்காகவும் நிறைய நிரூபிச்சிருக்கிறாங்க. விஞ்ஞானப்படி ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா அவருடைய உள்ளம் அல்லது நான் இல்லை கோளாறு இருந்ததுன்னா அப்போ அவருக்கு வந்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டி, தன்னை ரெண்டு மூணு ஆளாக தன்னை நினைக்கிறார். அவருக்கே தெரியல என்கிட்ட 2 பேர் இருக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறார். சில பேருக்கு பைப்போலார் டிசார்டர் இருக்கலாம். ஒரு நாள் ரொம்ப சோர்வாக டிப்ரெஷனை கதை மூடிட்டு எங்கேயும் வெளியே வராமல் யார்கிட்டும் ஃபேன் எல்லாம் பேசாமல் அமைதியாக பயந்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு நாள் பயங்கர கோபத்தில் போயிடுவாங்க, அக்ரஸிவ் ஆகிடுவாங்க, ஒரு சமயம் டிப்ரெசிவ் ஆகிடுவாங்க. இது ரெண்டு துருவத்துக்கும் மாறி மாறி பைப்போலார் டிசார்டர். இப்படி மனநோய்கள் நிறைய இருக்குது. பேரனாய்டு டிசீஸ் இருக்குது. சில பேருக்கு எப்போவுமே தன்னை இடம் பழி கொண்டுவதற்கும் தன்னை ஜெயிலில் போடுவதற்கும் தன் மேலே குற்றம் சாட்டுவதற்கும் திட்டம் தீட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னே தெரியும். யாராவது ஒருத்தர் பேனா எடுத்தால் கூட நம்மளை பற்றி ஏதோ நோட்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு எது செய்தாலுமே. அப்புறம் யாராவது அவர் இப்படி சொரிஞ்சாருன்னா அவர் ஏதோ சிக்னல் தரார் நம்மளை, அவருக்கு ஏதோ ஒரு பயம் இருக்குமே, அதுக்கெல்லாம் குறிகளெல்லாம் தெரியும். இது பேர் சகுனம்னு பேர். சில சகுனம் பிடிச்சவங்க எந்நேரமும் பேரனாய்டில் இருப்பாங்க, அவங்கள திருத்தவே முடியாது. இப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன தராங்க? மூளை தான் தராங்க, வேறு வழியே இல்லை. மூளையில் தான் அது இருக்குது. ஒருவேளை மூளையில் இருக்கிற பிரச்சனையால தான் அந்த நான் அப்படி இருக்குதோ, அந்த வெளிப்பெறும் இடம் அப்படி இருக்குது.
சிங்கம் காட்டில் இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், கூண்டில் இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். அது வெளிப்படும் இடம் எங்கே இருக்குது? அது மாதிரி இந்த நானும் கூட இந்த வெளிப்படுகின்ற மூளையினுடைய கெமிக்கல் மாற்றத்தினாலும் கூட அவன் மாறுறான். இந்த இங்கே செரட்டோனினோ மெலட்டோனினோ டோப்பமைனோ அப்படின்னு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் எல்லாம் அப்படியே சுரந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவன் உணர்வில் அப்படியே திக்கி தவிக்கிறான். காரணம் தெரியாமல் பயத்தில் இருக்கிறான், காரணம் தெரியாமல் வெறுப்பில் இருக்கிறான், காரணம் தெரியாமல் ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறான், காரணம் தெரியாமல் எல்லாம் செய்து முடித்த மாதிரி ஆனந்தமாக இருக்கிறான். ஒரு வேலை செய்யலை, அப்படியே கிடையாது. இப்படிலாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க கடைசியில் மூளையில் இருக்கிற கெமிக்கலுங்கிறாங்க. இப்போ நாம் சரியாக புரிஞ்சுக்கங்க, நான் என்பது மூளை இல்லை, ஆனால் நான் மூளை வழியாக தான் வெளிப்படுது. அப்போ நான் மூளை வழியாக வெளிப்படும் போது பலவித மனிதனாக தோன்றுகிறேன். மூளையிலேருந்து நான் பிரிந்திருந்தேன்னா நான் நானாக தான் இருப்பேன். அந்த நான் எப்படிப்பட்டதாக இருக்கணும், இந்த மூளையில் இருந்தபோது என்னென்ன அனுபவிச்சானோ அந்த நினைவோடு இருப்பேன். மறுபடியும் அடுத்த மூளையில் புது உடம்புல போகும்பொழுது அந்த பழைய நினைவுகளோட புது மூளையில் போயிட்டு அந்த மூளையும் கெடுப்பேன். நானில் இருக்கக்கூடிய உணர்வெல்லாம் மூளையை கெடுக்குது, மூளையில் கெட்டதெல்லாம் நானை கெடுக்குது.
அப்ப அந்த வெளியில இருக்கிற நான் வந்து ஆத்மாவோட ஜாயின் ஆகி நெக்ஸ்ட் அப்படி
ஆத்மாவோட ஜாயினே கிடையாது, ஆத்மா எங்கும் இருப்பது.
எங்கும் இருக்கு சூட்சுமம்.
அதனால் அது சூக்ஷ்மம், அது வந்து உள்ளம். உள்ளங்கிறது தான் இப்போ அகங்காரம், அது நானுங்கிறோம். சரி, அடுத்த கேள்வி கேட்போம். நிறைவான பதில் தான் நினைக்கிறேன் நான்.
இதுலேயே ஒரு சின்ன துணை கேள்வி.
இதை கேட்குறேன்.
ஓகே.
அதில்
இல்லை, இதுலேயே இப்போ இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்களோட அந்த இன்னர் வாய்ஸ், அதாவது நம்ம மூளையில் ஓடக்கூடிய அந்த குரல் வந்து நான் தான் நினச்சிக்கிட்டு அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த அத்வைத கருத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து இதுக்கு அப்பாற்பட்டவங்க தான் நான் அப்படிங்கிற தகவலை சொல்கிறது மூலமாக அவங்கள அதுலேருந்து வெளியே கொண்டு வர முடியுமா?
இது அத்வைத கருத்து இல்லை, இது வந்து சைக்காட்ரிக் தான்.
இல்லை சார்.
அத்வைதத்தில் வந்து இங்கே ஒன்று இருக்கிறது பிரம்மன் தான், மற்றது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
இல்லை சாமி, நான் கேள்வி வந்து என்னால் சரியாக கேட்க தெரியல எனக்கு.
அதனால் அவனுக்கு அது ஒரு சொல்யூஷன் ஆகாது. அது வந்து உன்னுடைய மன பிராந்தி அப்படின்னு நம்ம அவங்க சொன்னால் அவன் ஒத்துக்க மாட்டான். ஞானிக்கு சொல்லலாம், அவன் ஞானத்தில் வந்துட்டான். அப்போ அவனுக்கு வந்து ஓரளவுக்கு குரு மேலே நம்பிக்கை வந்த பிறகு, அப்பா நீ மனம்னு நினைக்கிறதெல்லாம் பிராந்தி, இல்லூஷன் அப்படின்னு நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்கு இல்லூஷன் தான். இப்போ நாமெல்லாம் கூட பிராந்தியில் தான் இருக்கிறோம். ஆத்மாவை நானும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆத்மாவை அகங்காரமாக நினைக்கிறதே பிராந்தி தான். அது பிராந்தி ஞானம்னா நம்ம பிராந்தியில் பயப்படுறான் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? உலகத்தில் இருக்க அத்தனை ஜனங்களும் இன்க்ளூடிங் நான், இங்கேயும் கூட பிராந்தி நானில் தான் இருக்கிறோம். பிராந்தின்னா பயம், அந்த அர்த்தம், வேறு எதாவது நினச்சிடாதீங்க.
பிராந்தி நான். ஆத்மாவை அகங்காரமாக நினைப்பது, எங்கும் வியாபித்திருக்கிற ஆத்மாவை சரீரத்தில் மட்டும் இருப்பதா நினைக்கிறது பிராந்தி தான். பிராந்தினால தான் அவன் அப்படி நினைக்கிறான். ஆனால் யாரும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த சைக்காட்ரிக் ப்ராப்ளம், காதில் யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்க, தன்னை யாரோ கமாண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா மூளையில் இருக்கிற நிகழ்ச்சியா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. உண்மையிலே அப்படி பார்த்தா மூளையில் அந்த நிகழ்ச்சி தெரியும். ஆனால் மூளை வந்து காட்டிகிட்டு இருக்குதே தவிர அங்கே தான் அது நடக்குதுன்னு சொல்ல முடியாது. எது காசு எது எஃபெக்ட்னு தெரியும். காதுக்குள்ளே சத்தம் கேட்கறதுலாம் காரணம் மூளை தான் காரணமா, இல்லை வேற யாரோ வந்து காதில் பேசுகிறாங்க, அது மூளையில் அது தெரிகிறதுனால அது காரியமா? காரண காரியம் கண்டுபிடிக்கணும். டாக்டருங்களுக்கு வந்து மூளைக்கு வெளியேந்து ஒரு ஆள் பேசுகிறான், அது மூளைக்குள்ளே வந்து அவனுக்கு தெரியுது என்றதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. மூளையில் இருக்க விளைவு மட்டும்தான் பார்ப்பாங்க, விளைவு தான் பார்க்குறாங்க. ஆனால் அது காசு நினச்சிக்கிறாங்க, காரியத்தை காசு நினச்சிக்கிறாங்க, காரியத்தை காரணம்னு நினைக்கிறாங்க. ஆன்மீகமாக நம்ம பார்க்கும்போது நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி அத்வைத வேதாந்தமோ அல்லது வேறு சித்தாந்தமோ ஆன்மீகத்தையும் பார்த்தோம்னு சொன்னால் மூளையை வேறு ஒன்று வந்து தூண்டி அவ்வாறு செயல்படுத்துகிறதுன்னு கூட சொல்லலாம். இப்போ வேறு ஒரு பொருள் மூளைக்கும் அப்பால் ஒன்று இருக்குது. ஒரு மனம் என்கிட்ட இருந்துட்டு இருக்குது, இன்னொரு மனம் என்கிட்ட உள்ளே வந்து என் மனதோட தொடர்பு கொண்டு என்னை இம்சை கொடுத்து இதை செய், இதை செய், இப்படி செய், இப்படி நடந்துக்க அப்படின்னு சொல்கிறதும் இருக்கலாம் இல்லை? அப்படின்னு முடியுமா? இப்போ மனம்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது. இப்போ மனம்ங்கிறத நம்ம வந்து எப்படி நம்ம பார்க்குறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் எல்லா விளக்கத்தையும் நம்ம தர முடியும். அது மெடிக்கலாகவும் அல்லது சைக்காட்ரிக்காகவும் அல்லது வேறு ஏதாவது ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் அப்படின்னு வரும்போது மனதினுடைய ஒரு தன்மை, அதனுடைய உருவம் எப்படி இருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அதை நம்ம அதிகமாக பேச வேண்டாம். இதை அதிகமாக நம்ம வந்து மனம் பற்றி கிளாஸில் நம்ம பேசியிருக்கிறோம். பஞ்சு மிட்டாய் என்ற உதாரணம்லாம் சொல்லுவேன், நாடி பிராணம்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்போ வெளியேருந்து ஒரு மனம் எப்படி வந்து ஒரு மனதோட ஒட்டுங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ அந்த சமயத்தில் அதை தெரிஞ்சுக்கலாம்.